அருவருப்பாக இருக்கிறது. என் படுக்கையில் ஸ்பிரிங் கம்பிகள் வெளியே வந்திருக்கின்றன. என்ன? அங்கே நிறைய கரப்பான் பூச்சிகள் இருக்கின்றன. நான் இந்த படுக்கையை தொடமாட்டேன். ஏன் நமக்கு இவ்வளவு துரதிர்ஷ்டம்? எனினும் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. என் டேப்லெட் எங்கே? அப்படியா? இது இல்லை, இது இல்லை. ஓ, இதோ சரியான அறை. ஒரு மகிழ்ச்சி.
நீ என்ன நினைக்கிறாய் வென்ஸ்டே? இதை எடுத்துடு. இது ரொம்ப ரோஜா நிறமாக இருக்கிறது.
எப்படி இருக்கு கேம். நான் எப்படிப்பட்ட ஒரு படுக்கையை பெற போறேன்? ஐயோ, உங்களுக்கு தெரியல, ஆனா நான் என் படுக்கைக்காக ஒரு ஆர்டர் பண்ண போறேன்.
பாரு வென்ஸ்டே, இங்கே என் லாக்கர்கள் இருக்கின்றன. அவற்றை பாரு. ஹா, அவை அற்புதமாக இருக்கின்றன. வா இங்கே.
வாவ், நான் விரும்பும் எல்லாம் இங்கே இருக்கிறது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹே, பொறாமைப்படாதே.
கவனமாக.
நாமது அதை கீழே இறக்குகிறோம்.
அருமை. பாரு, என்ன ஒரு வசந்தம். இதோ இப்படி. உனக்கு என்ன வேண்டும்?
நீ இங்கே எப்படி இருக்கிற? அருமையான வேலை.
ஆமாம், நாங்கள் சிறந்த வேலை செய்தோம் என்று நினைக்கிறேன்.
மிஸ், எங்கள் வேலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
ஆஹா, அருமை. நன்றி. இங்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. ஓ, என்ன அழகான யூனிகார்ன். இங்கே எல்லாமே மிகவும் மென்மையானது. எனக்கு இது பிடிக்கும். ஆகவே டிங், உன் உதவி தேவை. ஷாப்பிங் செல், எனக்கு உதவி செய். அங்கே கவனமாக இரு.
அட, அதிக நேரம் ஆகாது.
ஓ, இங்கே இருக்கிறாய். பார்க்கலாம்.
Doris Den Kursey, running date ஆஃப், அவளை என்ன பண்றா? ஸ்க்ரூ டிரைவர் கூட. சில நட்டுகளை இருக்க நேரம் வந்துட்டது. இதுதான் எப்படி செய்ய வேண்டும். ஆஹா, அருமை. அதை கீழே இறக்குவோம். ஹே, ஆமாம், இதோ ஒரு ஸ்டேப்லர். நன்றி டிங்.
On my இல்லாததும் and was a fat. ஓ, இதுக்கு தூங்க நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன, நீங்களே இதை கட்டினீங்களா? சரி, யார் குளிர்ச்சியானவர் என்று பாருங்கள்.
செல்லோ வாசிப்பதை பயிற்சி செய்ய இது ஒரு சிறந்த நேரம். நான் யாரையும் இடையூறுக்குள்ளாக்கவில்லை என்று நம்புகிறேன். சரியா? என்ன அந்த சத்தம் என்ன? ஆஹா, சரி. இப்போது நான் உங்களுக்கு இசையை காட்டுகிறேன். இதோ என் ஸ்பீக்கர்கள். சிறிய ஒரு கச்சேரி நடத்த நேரம் வந்துவிட்டது.
1 2 3. என் பெயர் எனிட். எனக்கு பாடுறது பிடிக்கும். நான் இசைக்கு தயாரா இருக்கிறேன். நான் எப்போதும் வியர்க்கிறேன். அவள் கேட்டதுதான். 1 2. இது வேலை செய்யவில்லையா? விசித்திரம். உங்களுக்கு ஒரு கச்சேரி வேண்டுமா? என் நடனத்தை பாருங்கள்.
எனிட், உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது? எனது புகை இயந்திரம் உங்களுக்கு பிடிக்கவில்லை போல இருக்கிறது.
அது பயங்கரமாக இருக்கிறது. ஹூ, நீ எங்க போன? சரி, உனக்கு ஒளி இல்ல, உனக்கு இசை இல்ல. திங், வா, நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். ஏய், என்ன செய்கிறாய்? அது இருந்தபடி திரும்பி வா, போதும். நான் களமிறங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு என்று நினைக்கிறேன். ஏனிட், அந்த விஷயத்தை விடு. என்ன செய்கிறாய்? இல்ல, விஷயம்.
உன்னாலதான் இது முழுக்க நனைந்து விட்டது. ஆஃப்.
விஷயம் போய்விடு. ஹே, அவகிட்ட என்ன இருக்குது? ஓ, இது யார்? எனக்கு ரொம்ப நல்ல பஞ்சு, ரொம்ப அழகான குழந்தை இருக்குது. தன்னால பாசிலை கொள்க. ஓ, நீ எவ்வளவு சுவையா இருக்கிற. ஹூ, ஒரு செல பிராணியா? நானும் அதை பண்ண முடியும். வாருங்க. விஷயம், என் குழந்தைய எனக்கு கொண்டு வா.
இது என்னுடைய அழகான மிருதுவானது. என் கையில் ஏறி வா.
அற்புதம். யார் இவ்வளவு அழகாக இருக்கிறார்கள்? சரி, ஒரு சிறிய அழகு குட்டி.
Yes, sir. Sales hi sildi on go do the freight sell பிராணி முயல் பக்காத இது.
பிடித்த மிரர் பந்து நான் தொங்க விடுவேன். இப்படி விளக்குகளையும் இசையையும் முழுவதும் ஆன் செய்ய நேரம். ஆம், எனக்கு இங்கே ஒரு உண்மையான டிஸ்கோ உள்ளது. நம்முடைய தோழிகளை அவசரமாக அழைக்க வேண்டும்.
ஹாய் பெண்களே, நீங்கள் அதை பார்த்தீங்களா? உங்கள் வருகையை நான் காத்திருக்கிறேன். சியா, இங்கே அவர்கள் இருப்பது போல தெரிகிறது. விரைவில் அதை திற.
ஹாய், உங்களை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி. உள்ளே விரைவாக வாருங்கள். இங்கே எனக்கு ஒரு டிஸ்கோ இருக்கிறது. இதோ என் மூலையில். உள்ளே வரவேற்கிறேன். என்ன, என் கூடு எப்படி இருக்கிறது? நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சரி பெண்களே. ஓ, ஒரு பார்ட்டி நடத்த முடிவு செய்தீர்களா? சரி, பரவாயில்லை.
பெண்களே, நமக்கு ஒரு செல்ஃபி எடுக்க வேண்டும். அதுதான். ஆமேன். என்ன?
எனக்கு தெரியவில்லை. அது புதன்கிழமை தான் இருக்கலாம். அதை சரிபார்ப்போம்.
இருங்க.
இப்ப நான் பார்ப்பேன். சர் ரெஜினால்ட் வில்லியம், நமக்கு விருந்தினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே தொலைவில் வரவேற்பில் பெண்கள் இருக்கிறார்கள். ஏ, நீ அதை செய்ய முடியாது. இங்கே திங் மீண்டும் சாத்தியமற்றதை செய்கிறது. ஒரு தனித்துவமான தந்திரம். விரல் பலகையில் ஒரு புரட்டு.
நான் என் கையெழுத்து வேலைகளில் பிஸியாக இருக்கும்போது, சரி, உங்களுக்கு என்ன வேண்டும்?
நீ என்ன பண்ற? ஏ திங், நீ விளையாட விரும்புறியா? ஓ இல்ல, எனக்கு முக்கியமான வேலைகள் இருக்கின்றன. வா, என்ன தொந்தரவு செய்யாதே. வெளியே போ, வெளியே போ. Just earn your cheater reader Pingo thoughts felchisium T ting a fortune thunder here half hey ting. என்ன செய்கிறாய் என் ஆய்வகத்தில்? கீழே இறங்கு, உதவுங்கள். இங்கே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க முடியுமா? சரி, போதும். உன்னை கூண்டில் போக நேரம் வந்துவிட்டது. அமைதியாக இரு ஏனிட், நான் அதை இப்போதே எடுத்து விடுகிறேன். சரி, உன் நடத்தை பற்றி கூண்டுக்குள் சிந்தி.
ஓ நன்றி வென்ஸ்டே, நீ செம்மையானவள். நீ எங்கே போகிறாய்? நான் இன்னும் உன்னை கட்டிப்பிடிக்கவில்லை. நான் உன்னை நேசிக்கிறேன்.
நிறுத்து. ருத்துமுறையில் இனிப்புகள் இல்லை. ஓ, அனைவருக்கும் அது என்ன? ஓ, அது மிகவும் மோசமானது. விபத்தின் பிறகா? வா வா, சீக்கிரம். என்ன? யாரை கொண்டு வந்தீர்கள்? ஓ இல்லை, என் சகோதரர். என்ன பிரச்சனை? எல்லா பொருட்களும் மோசமா? ஓ கொடுமை, நீ எனது பணத்தை மெய்யாக எடுத்தே விட்டாய்.
அது பச்சை உனக்காக ஒரு கிண்டல்.
நான்சி,
நான் சும்மா ஒரு கும்பல் அழுக்கு. வாங்க நண்பர்களே.
ஓ சகோதரா, நன்றி. இது உண்மையில் அதிசயமாக இருக்கு. உலகிலே சிறந்த சகோதரன். சூப்பர்.
டாக்டர்.
ஆஹா, என்ன சிறந்த நாள்.
நிறுத்து. அது உன் கையில என்ன இருக்கு? இனிப்பு. நெருக்கமாக பார்ப்போம். அப்பா இல்லை, அவளும் என் செய்வதை பிடித்துக் கொள்ள முடிஞ்சுகிறாளே. ஹூம், அவன் என் சிப்ஸையும் எடுத்து விடுவாள். ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அப்பாவுக்கு முடியாது, ஆனால் நான் ஒரு நர்ஸ் என்பதால. ஹூம், ஆஹா, இது ஜேபிள் இர்ஸ்கே. ஹே அழகே, நான் உங்களை கூட்டாளி. நினைவிருக்குதா? நாம் ஒன்றாக படித்தோம். நான் உங்களை மாற்றுவதற்கு வந்துள்ளேன். நல்ல ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். Bye bye. ஆம், வீட்டுக்கு போ. ஹூம், ஆ, ஓ, இல்லை, ஆம், அப்பாவுக்கு அனுமதி கிடையாது. அத போ.
அருமை, ஒரு முழு பெட்டி கண்டி.
ஹே,
நான் உனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்தேன்.
உனக்காக ஒரு முழு சிப்ஸும் கொண்டு வந்தேன். ஓ, ஆரஞ்சு சீரம் என்று நான் அறிந்தேன். ருசியாக இருக்கிறது. எவ்வளவு சுவையாக. அஹே சக உயிரி, நீ என்ன செய்கிறாய்? ஓ, நான் உன்னை தேடும். நான் உன்னை முற்றிலும் வென்று விடுவேன்.
அதை சாப்பிடாதே.
அருவருப்பு.
வலி.
என் தலை நடுகிறது. ஓ இல்ல,
இனிப்புகளை கொடு. ஆஃப், நான் எல்லாத்தையும் கொஞ்சம் செய்யலாமா? என்ன நடக்குது?
நான் திரும்பி
டாக்டர், என் தலை வலிக்கிறது என்று காண முடியவில்லையா? தயவு செய்து எனக்கு உதவவும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓ
என் மருத்துவர் வழக்கில் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்ததற்கு நன்றி.
ஓ ஓ,
இந்த மிட்டாயத்தை கொள் என நினைக்கிறேன். ஓ, மிகவும் நன்றி. நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். அந்த என்ன? இது மாத்திரை அல்ல, அது ஸ்கிடில். என்ன, நீ எதை எடுத்திருக்கிறாய்?
அப்படி எவ்வித அமைப்பும்
அன்ரிகோ. நீங்கள் கண்டு கூட கல்பிக்க முடியாது. அவர் எனக்கு பரிசு கொடுத்தார், மாத்திரை அல்ல. நீங்கள் சரியா? உங்களுக்கு புரியவில்லை? நீங்கள் அதை இங்கே கொண்டு வர முடியாது. பா, நானா முதலில் போகலாமா? பா, நன்றி. நான் இங்கே இல்லை. ஏ ஏ வணக்கம். நான் உள்ள போகிறேன். சாக்கடை இல்லை. என்ன அது? என்ன? ஒரு ஸ்கிட்டில்ஸ் பாதை. கிடார் இசையோ வீல் செயர். நீங்கள் சர்க்கரை இனிப்பு அல்லது ஏதேனும் கொண்டு செய்யப்பட்டவரா? என்ன? உங்கள் இனிப்புகளை உடன் மருத்துவமனையை விட்டு வெளியே போங்கள். ஓ இல்லை, ஓர் நிமிடம். அது சுமார் பாவற்றதாக உள்ளது. உன்னோட என்ன சிப்ஸ் கொடுங்கள். அதை மறைக்காதே. ஓ, மக்கம் செல்லமே.
அந்திய ஒரு நல்ல நாள்.
ஓ, என்ன நடக்கிறது? ஓ, நீ உயிரோடா? ஓ, உனக்கு தவறா இருக்கிறதா? வார்டுக்கு திரும்பி.
ஆனால் மருத்துவரிடம் சொல்ல மறக்க வேண்டாம்.
என்ன? ஹே, நான் உங்களுக்கு உதவலாமா? ஹே, நீ ஓகேவா? ஓ மை, நீதான் சுல்தான்.
ஓ, நீங்கள் வருவதாக எனக்கு எப்படி தெரிவிக்கப்பட்டது? நன்றி இதற்கு. எவ்வளவு அருமை. ஹே, ஓ ஓ, இல்லை, நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள்.
என் மனைவியை தேர்வு செய்ய வந்தேன். உன்னை மிகவும் விரும்புகிறேன்.
ஹலோ, நான் தான் அப்பா, உன் அண்ணன். உடை, அதை பாரு. உனக்கென்று என்னிடம் ஏதோ ஒன்றுள்ளது. பணம் அல்ல, ஆனால் இனிப்புகள்.
ஆமா.
நானும் எனக்கு காண்டிக்கோங்கலாமா? ஹனி, மிகவும் நல்ல.
அல்லவயர். நிறுத்து. என்ன? இனிப்புகள் அனுமதிக்கப்படவில்லை. ஓ ஆம், எல்லாவற்றுக்கும் இங்கே கொஞ்சம் வலிக்கிறது. ஆனால் நீங்கள் எனக்கு இனிப்புகளை கையளிக்க வேண்டும். ஓ, நான் என் இனிப்புகளை அவளை தர வேண்டுமா? கெட்ட கொள்கை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நான் என்னுடைய ஸ்கிட்டில்ஸை மறைக்கப் போகிறேன். அப்போதான் நர்ஸ் காண மாட்டாள். ருசியானது. இது மிகவும் எளிமையானது. அப்படித்தான்.
பிரமானந்தமானது இல்லையா? நர்ஸை தாண்டி போவோம். அதை மீண்டும் கொடு. இருங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறது? ஹிம், உங்களுக்கு கையில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா? அதில் என்ன பிரச்சனை?
ஓ, மன்னிக்கவும், சித்தமாக முடியவில்லையா?
விரைந்து செய்யுங்கள். Oof, my, and always then, that weekend. Oh, நம் don't again.
ஹா, கிண்டல்.
நேரம் ஒரு. நீ ஏன் கத்துகிறாய்? ஆஹா, மறுபடியும் கேள். அது காண்டி, புரிந்ததா? உள்ள போவோம். அது சூப்பர். சிட்டியல்ஸ். பெண்கள்.